Hi friends, welcome to Shahi Samayal. இப்போ நம்ம பிரட் அல்வா எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க, இப்போது கடாயில் எண்ணெய் எடுத்துக்கோங்க. இந்த எண்ணெயில் ப்ரெட்டை நல்லா பொரித்து எடுத்துருங்க. நல்லா மெரூன் கலரில் பண்ணுங்க. சரிங்களா? இந்த மாதிரி மெரூன் கலரில் வரும்போது ப்ரெட்டை நல்லா பிழிஞ்சு எடுங்க. ஸோ எண்ணெய் அது நல்லா உறிஞ்சிருக்கும். எல்லா ப்ரெட்டையும் இந்த மாதிரி பொரித்து எடுத்துருங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி போடும்போது இப்படி வரணும். நான் இதுக்கு இப்போ தேவையான ஜீரா ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. நான் அரை கிலோ சுகர் போட்டு ஜீரா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். உங்களுக்கு இனிப்பு கம்மியாக வேணும்னா கம்மியாக சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூட எல்லா ப்ரெட்டையும் மிக்ஸ் போட்டுக்கலாங்க. இப்படி எல்லாத்தையும் உடச்சி விட்டுட்டு இது நல்லா ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஊறணுங்க. அப்போ தான் பிரட் அல்வா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போது இதுக்கு தேவையான இந்த நம்ம முந்திரியும் பாதாமும் எடுத்துக்கலாம். இதை நான் இந்த மாதிரி மெலிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை ரெண்டு ஸ்பூன் நெய் விட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இது லைட்டாக பொன் நிறமாக வர மாதிரி வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம பிரட் அல்வா ஒரு மணி நேரத்துக்கு மேலே ஆயிடுச்சுங்க ஊறி. இப்போ அதில் நம்ம இதை மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இதை சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துட்டு இது கூட நம்ம வந்து கோவா எடுத்திருக்கேங்க. உங்களுக்கு கோவா கிடைக்கலன்னா பால்கோவா சேர்த்துக்கலாம். வெறும் ஐம்பது கிராம் கோவா தாங்க. அதை எடுத்து இது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் செய்யும்போது ஸ்டவ் ஆனில் இருக்க வேண்டாம், ஆஃப்லேயே வச்சுக்கலாம். அவ்வளோதாங்க, பிரட் அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் எடுத்து பரிமாற வேண்டியதுதான். ஒரு வாட்டி இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். Thank you.